அப்போ இந்தியாவில் நிறைய மரண தண்டனைகள் நிறைவேறுச்சு. கடைசியாக அப்சல் குருவை போடும்போது கூட அவன் வீட்டுக்கு நாங்கள் தகவல் கொடுத்தோம், தகவல் லேட்டாக போய் சேர்ந்துச்சு. இவனை போட்டுட்டு சாகடிச்சுட்டு நம்மளுக்கு செய்தி வருமோ, ஐயோ பிள்ளை என்ன பண்ணுவாங்களோ, தூங்க முடியாது. அந்த முழு விடுதலைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எங்களுக்கு டக்குன்னு புரியல. அப்புறம் நான் கத்துறேன், டே அறிவு முழு விடுதலைடா உனக்கு. அப்போ நான் அவனை பார்த்தேன், விடுதலை ஆயிட்டான் புள்ள அப்படின்ற அந்த தருணம் அது.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
ஆஹா, நான் முதல்வர் Jayalaitha அம்மாவை சந்திச்சது உண்மையிலேயே இது வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி.
இது ஒரு அருமையான புகைப்படம்.
அந்த அம்மா எவ்வளோ தாய்மை உள்ளத்தோடு இருந்தாங்கன்றதை நான் பெரியாரிஸ்ட் இல்லை, அது எப்படி அமித்ஷாவை பார்க்கலான்ற கருத்துக்கள்லாம் கூட வந்துச்சு. எனக்கு என் குழந்தை வேணும். எனக்கு அறிவு மரண தண்டனை இருக்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நான் கேரளா போயிடுவேன், கிருஷ்ணய்யர் முன்னால் நிற்பேன். அவருக்கு தமிழ் தெரியும்னு ரொம்ப நாள் எனக்கு தெரியாது. அவர் மலையாளி, அவர் பார்த்து பார்த்து பொறுக்காதே எனக்கு தமிழ் தெரியும் அப்படின்ட்டார் ஒரு நாள்.
<laughs> நீங்க மேடை பேச்செல்லாம் பேசுவீங்க. அதுவும் MGR அவர்கள் முன்னாடி நீங்க பேசியிருக்கீங்க.
கூட இருக்கிறவர் என்ன சொன்னார், திமுக கூட்டங்களில் பேசும் பாப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்பா MGR என்ன சொன்னார்,
ம். அவ்வளோ அலைச்சலுக்கு அப்புறம் என்னைக்கு கடைசியா நிம்மதியா தூங்குனீங்கம்மா?
அதுதான் பெரிய கேள்விதான் இது.
ஸோ உங்க மகனோட கேஸ் வந்து ரொம்ப உச்சத்துல இருந்த ஒரு நேரம். அப்போ அந்த சமயத்துல மகனுக்கு தூக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு மனசுல இருந்திருக்கும். அதை எப்படி வந்து நீங்க சமாளிச்சீங்க?
அதாவது அந்த தண்டனை அது என்னன்னே எனக்கு தெரியாது. இருபத்தாறு பேருக்கும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுன்னாங்க. எனக்கு அது வரைக்கும் கேஸு, தண்டனை, செக்ஷனு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது எனக்கு. திடீர்னு தானே என்னை வீதியில் விட்டாங்க. அப்படின்னா என்னப்பான்னு கேட்டேன் எல்லாரையும். தூக்குமான்னாங்க. அது எப்படி, என் பையன் ஒன்றுமே செய்யலையே, எட்டாண்டு அவன் உள்ளே இருக்கிறதே அதிகம் வழக்கறிஞர் சொன்னாங்களே, அப்போ எப்படி எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே வரும்போது, இல்லை இதை நம்ம விடக்கூடாது, அவங்க பழி மேலே பழி போடுறாங்க அப்படின்ற அந்த வெறியோடு நான் உலாத்தும் போது எனக்கு எதை பற்றியும் கவலையே இல்லை. வருவேன், ஏதோ ஒரு தங்குற விடுதி மாதிரி தான் எனக்கு வீடு இருந்தது. நான் நினச்சா உடனே பையெடுத்து மாட்டிக்கிட்டு போயிடுவேன் என் பையனை பார்க்க. பதினோரு ஆண்டுகள் அவன் அந்த மரண தண்டனையில் இருந்தது. அவன் உள்ள என்ன வேதனைப்பட்டான் அப்படின்றத அவன் சொல்லி தான் கேட்கணும். நான் எனக்கு என்னன்னா, அப்போ இந்தியாவில் நிறைய மரண தண்டனைகள் நிறைவேறுச்சு.
கடைசியாக அப்சல் குருவை போடும்போது கூட அவன் வீட்டுக்கு நாங்கள் தகவல் கொடுத்தோம், தகவல் லேட்டாக போய் சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி செய்தியெல்லாம் வந்துச்சு தொலைக்காட்சியில் அவர் தூக்கில் போட்ட பின்னாடி. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இவனை போட்டுட்டு சாகடிச்சுட்டு நம்மளுக்கு செய்தி வருமோ, ஐயோ பிள்ளை என்ன பண்ணுவாங்களோ, தூங்க முடியாது, படுத்தா தூக்கம் வராது. இந்த தூக்கு கயிறு அது இது இதே தான். அந்த பத்திரிகைகள்லேயும் அப்போ சுவாரஸ்யமாக எழுதின்னு இருந்தாங்க எல்லாரும், அந்த எழுத்தாளர்கள். இந்த வெயிட்டை பார்க்கறது, இந்த கயிறு இப்படி வந்துச்சு, அது இந்த இந்த இடத்துலேருந்து வந்தது, இது மாதிரிலாம் விவரித்து எழுதுறதெல்லாம் படிக்கும். என்னை திட்டுவாங்க கூட நிறைய பேர், நீ எதுக்கு அதெல்லாம் படிக்கிற, நீ ஏன் அதெல்லாம் பார்க்குற? ஆனால் நம்ம மனசு அதை நாடி ஓடும்.
அந்த போராட்டம் நீங்க பண்ணிட்டு இருந்த அந்த டைம்லயுமே அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு போராட்டம் மட்டும் இல்லாம முல்லை பெரியாரா இருக்கட்டும், இல்ல மீனவர் பிரச்சனையா இருக்கட்டும், கூடங்குளம் எல்லா பிரச்சனைகள்லையும் வந்துட்டு நீங்க உங்க குரலை வந்து கொடுத்திருக்கீங்க.
எல்லாத்துக்கும்
அப்ப உங்களோட மகனுக்காக மட்டுமே நீங்க போராடாம மற்ற பிரச்சனைகளுக்கும் வந்துட்டு எது சரியோ அதை பார்த்து உங்க குரலை வந்து கொடுத்துட்டே இருந்திருக்கீங்க.
இது இதில் தான் நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னும் போது நான் எங்கள் அறிவுக்கிட்ட சொல்லுவேன், இது மாதிரி நடக்குதுப்பா அப்படின்போது, என்னம்மா நீ என்னம்மா முடிவு எடுத்துக்கிறேன்னா, நான் போகலான்னு இருக்கிறேன்டா, உனக்கு எதனா பிரச்சனை, என் பிரச்சனை தனியுமா, என் பிரச்சனையை பற்றி யோசிக்காத, நீ நினச்சினா நீ போய் வாமானுவான். விடுதலை புலிகள் அமைப்புக்கு போராட்டங்கள் நடக்கும்போது கூட நான் அதில் போயிருக்கேன். எல்லாரும் கூட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட என்னை திட்டியிருக்காங்க, இந்த அம்மாவுக்கு என்ன இவ்வளோ திமிரு, புள்ள உள்ளே இருக்கிறான், இது வந்து இப்படின்னு. எனக்கு வந்து என் பையன் செய்தி வேற, இது பொதுவான மக்களுக்கானது. நம்ம இந்த நாட்டில் வாழறோன்னும் போது, ஒரு சமுதாயத்துக்காக போராட துணியும் போது இதெல்லாம் நாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு எல்லாத்துலேயும் கலந்துக்கு தான் வேணும். அது பொ பொதுவான பிரச்சனை. நான் இன்னைக்கு குரல் கொடுக்காத தமிழ்நாட்டில் வாழ்ந்து பயன் என்ன?
தனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும்போது அதையும் பார்த்துட்டு சுயநலம் இல்லாம மத்த பிரச்சனைகளையும் நீங்க தலையீடு செஞ்சு சிறைக்கு கூட போயிட்டெல்லாம் வந்திருக்கீங்க.
ஆ போ போயிரு. ஆமாம்.
அந்த ஒரு தைரியமெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் எப்படி வந்தது?
ஆ அது அது பெரியாரை படித்ததுன்னு நான் முதலே சொன்னேன். சுயநலமாக இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் நீ இது மாதிரி வேலை செய்யும்போது உன் மனசு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உண்மை அது. அடுத்தவங்களுக்காக நாம் எதையும் செய்யும்போது அதில் இருக்கிற நிறைவு வேறு எதுலேயும் இருக்காது. நான் வெறும் எங்கள் அறிவுக்காக மட்டும் போராடி இருந்தேன்னா ரொம்ப சுயநலமாக இருந்திருப்பேன். ஆரம்பத்தில் நான் இந்த வழக்குக்குள்ளே வந்தது என் பையனுக்காக தான். அது எல்லாருக்குமே தெரியும். நானும் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். ஆனால் வந்த பின்னாடி தான் இந்த வழக்கு எப்படிப்பட்ட தன்மையானது, இதில் எப்படிலாம் சிக்க வைக்கப்பட்டிருக்காங்க எல்லாருன்னும் போது இருபத்தாறு பேருக்குமான ஒரு அம்மாவாக நான் மாறினேன்.
நிச்சயமா அந்த நேரத்துல வந்துட்டு ஒரு சாமானிய பெண்ணாதான் வந்து நீங்க இருந்திருக்கீங்க. அப்படி இருந்த டைம்லயுமே எல்லா சிஎம்மையும் போய் நீங்க சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு?
நான் வந்து இவங்க பெரியவங்க இவங்க சின்னவங்க அப்படிலாம் யாருமே பிறந்ததில்லை. அவங்க இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறாங்களே, நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு திகச்சு நின்னதும் இல்லை. அவங்க சிஎம் அவங்கள பார்க்க முடியாது அப்படின்ற எண்ணமெல்லாம் எனக்கு தோணவே இல்லை.
ஒரு அம்மாவாக நான் போய் அவங்களுக்கு நன்றி சொல்லணும், என் பையனை விடுதலை பண்ணுறீங்கம்மா அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே இருந்துச்சு. அப்படி தான் நான் போனேன். அந்த அம்மா என்னை நல்லா வரவேற்றாங்க. அதாவது என்னை தடுத்தாங்க வெளியே. அது வேறு விஷயங்கள்லாம் நடந்தது. அவங்க கேள்விப்பட்டு வர சொல்லுங்கன்னாங்க. என்னை கூப்பிட்டு போனாங்க. அந்த அம்மா எனக்காக அப்படியே ஒரு பொம்மை மாதிரி இப்படி கையை வச்சுக்கிட்டு ஒரு அறைக்கு கார்னரில் நின்றுட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் அது எனக்கு அப்படியே அவங்க அந்த கலர்ஃபுல்லான அந்த உடம்பும் நான் கருகருத்து போய் நின்று கிடக்குறேன் அவங்கக்கிட்ட. உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா என் கண் நான் அழுவுறத என்னை தொடச்சி என்னை பிடிச்சி அவங்க வந்து அவ்வளோ இரக்கமாக இருப்பாங்க. எல்லாம் அவங்கள என்னவோ ஒரு கொடூர பெண்மணி மாதிரி தான் பேசுனாங்க எல்லாரும். நான் அந்த நேரில் பார்க்கும்போது தான் அவங்களுக்கும் ஒரு தாய்மை உணர்வு இருக்குது, ஒரு பெண் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா. மற்ற எல்லா சிஎம்மையும் சந்திச்சப்போ நீங்க
ஆ நான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதே இப்போ இருக்கிற சிஎம்ஐ சந்திச்சிருக்கிறேன்.
அவர்கள சந்திச்சிருக்கீங்க.
நான் வந்து அதிமுக அலுவலகம் போயிட்டு அங்கே எடப்பாடியாருக்கு நன்றி சொல்லிட்டு parole கொடுத்ததுக்கு நான் இப்போ நான் வந்து அறிவாலயம் போகிறேன்ப்பா, போயிட்டு அவருக்கும் நன்றி சொல்லணும், அவரும் எனக்கு குரல் கொடுத்துக்கிறாருல அப்படின்னு போயிட்டு அங்கேயே நான் சொன்னேன், நீ கடைசி மட்டும் என் பையன் விடுதலையில் என் கூட நிற்கணும்ப்பா அப்படின்னு.
ம்.
கண்டிப்பாக நிற்பம்மா தம்பி விடுதலை உங்களோட அப்படின்னு அன்றைக்கே சொன்னவர் தான் இன்றைக்கி இருக்கிற முதல்வரும்.
நிச்சயமா.
நான் எல்லாரையும் சகஜமாக தான் பார்த்துக்கிறேன். என் பிள்ளைக்கு அவங்கெல்லாம் தேவை,
தேவை.
அது ஒன்று தான் என் மனசில் நிற்கும். அவங்க யார் என்னன்றதை பற்றிலாம் நான் யோசித்ததே இல்லை.
கண்டிப்பா. நீங்க உங்களுக்கு வந்துட்டு அவங்க சாதாரண ஒரு மனிதர்களா அவங்க கிட்ட போய் நீங்க அப்ரோச் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் வெளியில இருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு அவங்கலாம் மிகப்பெரிய ஆளுமைகள். அப்படி இருக்கும்போது அ நீங்க அவ்ளோ பெரிய ஆளுமைகள சந்திக்கும்போது, இல்ல பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணும்போது மிரட்டல்கள் அப்படின்னு ஏதாவது எதிர்த்தரப்புல இருந்து வந்திருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை, மிரட்டல்கள்னு சொல்ல முடியாது. நான் பெரியாரிஸ்ட் இல்லை, அது எப்படி அமித்ஷாவை பார்க்கலான்ற கருத்துக்கள்லாம் கூட வந்துச்சு.
ம். முரண்பாடான கருத்துக்கள்.
ஆ வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு எதை பற்றியும் தெரியாது, எனக்கு என் குழந்தை வேணும்.
ம். வேணும்.
அவர் உள்துறை அமைச்சர், அவர் யாராக கூட இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அந்த மரியாதை. கவல இல்ல.
உள்துறை அமைச்சர் அங்கே டெல்லிக்கு போயிருக்கு எங்களை பேப்பருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க பதில் சொல்லணும் இல்லை. நான் அவரை போய் உள்துறை அமைச்சர் பார்த்தேன்.
கண்டிப்பாம்மா.
எனக்கு தேவை என் குழந்தை, நீங்கள் எதையும் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு தெரியும். நான் யாரை எப்படி நடந்துக்கணுன்றதும் எனக்கு தெரியும்ல, யாரும் சொல்லி தர வேணாம்.
தெரியும். நிச்சயமா. ஏன்னா யார பார்க்கணும், யார் யாரெல்லாம் யார்கிட்டலாம் பேசணும் அப்படின்ற ஒரு தெளிவும் உங்களுக்கு இருந்திருக்குது.
ஆ ஆ
பார்க்காத ஆள் இல்ல, போகாத இடம் இல்ல.
இல்லை, எல்லாம் பார்த்தேன்.
அவ்வளவு ஒரு அலைச்சல். அவ்வளோ அலைச்சலுக்கு அப்புறம் என்னைக்கு கடைசியா நிம்மதியா தூங்குனீங்கம்மா?
ஆ அதுதான் பெரிய கேள்வி தான் இது. பெயில் கிடச்சிது. பெயில் கிடைக்கிறதுக்கு முன்னால் வெறும் காவலர்களே எங்கள் வீட்டை சுற்றி இருப்பாங்க, நாங்கள் வெளியவே போக மாட்டோம். அப்போ கே அப்போ நான் காவலர்கள்கிட்டே கேட்பேன், ஏன்பா நாளைக்கே என் பையனுக்கு விடுதலை வந்தாக்கா நீங்கள்லாம் கூட இருப்பீங்களா அப்படின்னு கேட்பேன்.
ம். ம்.
நாங்கள் ஏம்மா இருக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் ஏன்ப்பா இவ்வளோ தொல்லை கொடுக்குறீங்க, நிதானமாக இருக்கலாம் இல்லை அப்படின்னு. இல்லைம்மா இது எங்கள் கடமைம்மா அப்படின்வாங்க. எங்கள் அறிவு என்னை உள்ளே கூப்பிட்டுக்குவான். ஏம்மா அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க விடுமா அப்படின்வான். சரின்னுவேன். அவனுக்கு பெயில் கிடச்சிது. அந்த பெயில் கொடுக்கும்போது நாங்கள் வந்து வண்டியில் போனோம். அந்த பெயில் அவனுக்கு கிடச்சதே ஒரு பெரிய பிரச்சனை தான். போராடி தான் நாங்கள் அதை வாங்கினோம். பெயில் கிடச்சிருச்சு அவனுக்கு கோர்ட்டில். சரி இவனை கொண்டு போய் சிறையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் இவனை வெளியே விடுவாங்கன்னாங்க. நாங்கள் கூப்பிட்டு வரத்துக்கு பின்னாலேயே காரில் அவன் மருத்துவமனைக்கு போனாலும் எங்கே போனாலும் நான் பின்னால் ஒரு கார் ஏற்பாடு பண்ணிக்கின்னு நான் கூடவே தான் போவேன். ஏம்மா உனக்கு எதுக்குமா அலைச்சலுன்னுவான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வரேன்னா தான்டா அங்கே ஒழுங்கு இருக்கும், நீ உன் பாட்டுக்கு போ, இதெல்லாம் ஒரு அலைச்சலும் எனக்கு மனசுக்குள்ளே. அப்படி நம்ம போனாதான் அவனுக்கு எந்த தொல்லையும் இருக்காது, எதுனான்னும் போது கூட நம்ம வந்து அவனை காப்பாற்ற முடியும் அப்படின்ற எண்ணத்தினால நான் ஒரு காரை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு பின்னாலேயே போவேன். ஒரு ஓட்டுநரை வச்சுக்கிட்டு நான் கூடவே போவேன்.
இதெல்லாம் கேட்கும்போது அவரு அவரு இங்க வந்து அவருக்கு விடுதலை ஆகி அவர் நிம்மதியா தூங்குறத பார்த்தா நீங்க தூங்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ நிஜம்தான். விடுதலைன்னா பின்னாடி எல்லாருக்கும் நன்றி சொல்ல கிளம்புற இடத்துங்கள்ல நிம்மதியாக தூங்கினேன்.
சரிம்மா, எங்ககிட்ட வந்து சில புகைப்படங்கள்லாம் இருக்குது. அதை பார்த்து உங்களுக்கு அந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தோன்ற ஞாபகங்கள் ஏதாவது இருந்தா நீங்க எங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்.
ஆ
எடுங்கம்மா.
ஆஹா,
ஆ இங்க கொடுங்கம்மா.
நான் முதல்வர் Jayalaitha அம்மாவை சந்திச்சது உண்மையிலேயே இது வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சி.
இது ஒரு அருமையான புகைப்படம்.
அந்த அம்மா எவ்வளோ தாய்மை உள்ளத்தோடு இருந்தாங்கன்றதை நான் நேரில் கண்கூடாக பார்த்த காலம் அது, மறக்க முடியாது.
அடுத்தது
என்ன இது மரண தண்டனைக்கு எதிராக நான் அந்த வில்லையை குத்திக்கிட்டு கிராமம் கிராமமாக பிரச்சாரம் பண்ண படம் இது. அது யார் எடுத்தாங்கன்னு தெரில, ஆனால் எல்லாமே சொன்னாங்க நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஐநா மன்றத்துலேருந்து ஒரு பிரதிநிதி வந்தார். அது என்னன்னா, இந்த சதாசிவம் குழு அப்போது எல்லாரையும் அந்த பாதிக்கப்பட்டவங்க, வீரப்பனால் பாதிக்கப்பட்டவங்க, அந்த மரண தண்டனையால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒன்று சேர்த்து இருந்தார் ஹென்றி டிபேன் மதுரையில். அப்போ என்னை கூட்டுன்னு போயிருந்தாங்க. அங்கே இந்த பேட்ஜ் போட்டுக்கிட்டு தான் நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அவர் கேட்டார், தமிழில் இருக்கிறதுனால இது என்ன அப்படின்ட்டுன்னு. அப்போது ஹென்றி டிபேன் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. நோ டெத் பெனால்ட்டின்ற இதுவை வந்து மரண தண்டனை தேவையில்லைன்னு இவங்க பேட்ச் கொடுத்துன்னு இப்படியே தான் ஊர் ஊராக போகிறாங்க, இவங்க perarivalan அம்மா மரண தண்டனையில் இருக்கிறாரு அவர், அதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அவர் விளக்கம் சொன்னார். அந்த படம் இது. ஆனால் யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல.
ரொம்ப துணிச்சலான அந்த ஒரு புகைப்படம்
நான் இது இல்லாமல் இருக்கவே மாட்டேன், இது இல்லாமல் இருக்கவே மாட்டேன், எங்கேயுமே இருக்க மாட்டேன். அந்த மரண தண்டனை ஒழிகிற வரைக்கும் அந்த பேட்ஜ் என்கிட்ட இருக்கு.
இருந்தது. அடுத்த புகைப்படமா
<laughs> ராகுல் ராகுல் வெளிநாடு போயிருக்கும்போது கல்லூரி மாணவிகள் கேட்ட கேள்விக்கு கோர்ட்டு அவங்கள விடுதலை செய்தா சட்டப்படி நான் அதை எதிர்க்க மாட்டேன்னு சொன்னதா சொன்னாங்க. நான் அப்போவே சொன்னேன், பரவாயில்லப்பா புள்ள துணிச்சலாக பதில் சொல்லி இருக்கு, அதுக்காக நான் நன்றி சொல்லணும். விடுதலையானப்பா அந்த செய்தி வந்து தொலைக்காட்சியில் ஓடிச்சு. நாங்கள் வழக்கமாக போடுறதே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த வாரமும். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மத்திய அரசை கேட்டு கேட்டு நீதிபதிகள் கேள்வி கேட்டு ஒரு ரெண்டு வாரம் தள்ளி வச்சாங்க. மூணாவது வாரமும் அதே ஓடிச்சு. என்ன எப்பவும் போல் இதே ஓடுதே, வேறு எதுவுமே இல்லையே, இந்த வாரமும் ஏமாத்திருவாங்களோ அப்படின்னு நினச்சும் போது முழு விடுதலை அப்படின்னாங்க. அந்த முழு விடுதலைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் எங்களுக்கு டக்குன்னு புரியல.
ம்.
நாங்கள் எல்லாம் அப்புறம் நான் கத்துறேன், டே அறிவு முழு விடுதலைடா உனக்கு போட்டுக்கிறாங்கடா அப்படின்னும் போது தான் அந்த வார்த்தையோட அர்த்தம் எல்லாருக்கும் புரிஞ்சுது. நாங்கள் எல்லாரும் எங்கள் வீதியில் வச்சு எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்தாங்க. அப்போ நான் அவனை பார்த்தேன், விடுதலை ஆயிட்டான் புள்ள அப்படின்ற அந்த தருணம் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இத பத்தி சொல்லுங்கம்மா.
ஆ அதாவது இந்த பறை இசை குழு வந்து கோயம்புத்தூர் இந்த அவங்க வந்திருந்தாங்க, அந்த விடுதலை கேள்விப்பட்டு வந்திருந்தாங்க.
விடுதலை அன்னைக்கு.
அப்போ அறிவை பறை வாசிக்க சொன்னாங்க. அவங்க கொடுத்த ஒரு பறை கூட இருக்குது எங்ககிட்ட, அறிவுக்காக கொடுத்துட்டு போனாங்க. அறிவு வாசிக்கிறான், ஓரளவு வாசிக்கிறான். எனக்கு வழுக்கி வழுக்கி இந்த புடவையில் நிற்க மாட்டேங்குது, வழுக்கி வழுக்கி வந்துடுது, என்னால் பிடிச்சி வாசிக்க முடியல. அவங்ககிட்ட மகிழ்ச்சி தெரிவிச்சுட்டு அதை வாசிச்சுட்டு போனாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம்.
ஆனால் ஆமாம். ஆ கிருஷ்ணய்யர். எனக்கு அறிவு மரண தண்டனை இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது நான் கேரளா போயிடுவேன். கிருஷ்ணய்யர் முன்னால் நிற்பேன். அவர் முன்னால் நின்று நான் அழுவேன். எனக்கு அழுக வந்துடும். என் பையனை பற்றி பேசும்போதே எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும், இது மாதிரி இருக்கிறான் அப்படின்போது. அவருக்கு தமிழ் தெரியும்னு ரொம்ப நாள் எனக்கு தெரியாது. அவர் மலையாளி அப்படின்னு கூட போகிறவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன். சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கப்பா, விளக்கம் சொல்லுங்கன்னுவேன். அவர் பார்த்து பார்த்து பொறுக்காதே, எனக்கு தமிழ் தெரியும் அப்படின்ட்டார் ஒரு நாள். எனக்கு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. அதுலேருந்து அவர்கிட்ட நேரடியாக பேசுவேன். அப்போ அவர் வந்து மரண தண்டனைக்கு நாங்கள் போய் சொன்ன உடனே யார் யாருக்கெல்லாம் பெரிய பெரிய அட்வொகேட்டுங்களுக்கு, சோனியாவுக்கு, ஜனாதிபதிக்கு எல்லாருக்கும் உடனே ஃபேக்ஸ் அனுப்பணும்னு டைப்பிஸ்ட்டை கூப்பிடுவார். டைப்பிஸ்ட்டை கூப்பிட்டு உடனே மேட்ரு கொடுப்பார், டைப் பண்ணு உடனே அனுப்பணும் அப்படின்வார். அவர் உச்சநீதிமன்றத்துக்கு எங்களுக்கு நிறைய உதவி செய்தார். நாங்கள் அவரை பார்க்க போன தருணம் அது. உண்மையிலேயே அவர் நூறாவது ஆண்டு கொண்டாடும் போது நான் போனேன். அப்போ ஒரு புத்தகம் வெளியிட்டோம்.
அவர் அந்த பர்த்டே கொண்டாடலைன்னா இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பாரோன்றது எனக்கு. அந்த கேக்கு அது இதெல்லாம் ஊட்டி தானே அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி தானே அவர் இறந்தார். ஆனால் அந்த நூறாவது வயசில் கூட அவர் தெளிவாக இருந்தார்.
இந்த புகைப்படத்த பத்தியெல்லாம் நீங்க ஷேர் பண்ணிட்டீங்கம்மா. எங்களுக்கு இன்னொரு புகைப்படம் கிடைக்கல. ஆனா அத பத்தி கேட்கணும் அப்படின்னு தோணுது. நீங்க மேடை பேச்செல்லாம் பேசுவீங்க. அதுவும் MGR அவர்கள் முன்னாடி நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டோம்.
அதாவது சின்னப்ப இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் சிறுமி அற்புதமாக என்னை மேடை ஏற்றுவாங்க திமுக கூட்டங்களில் பேசுறதுக்கு. நான் அது மாதிரி பேசியிருக்கிறேன். ஆசிரியர்கள் எழுதி கொடுப்பாங்க, மனப்பாடம் பண்ணி தான். நமக்கு அப்போ எந்த அரசியலும் தெரியாது இல்லை, அதனால் மனப்பாடம் பண்ணி தான் பேசுவேன்.
ம். கண்டிப்பா.
அது மாதிரி நிறைய பேசியிருக்கிறேன். நம்ம வேலூர் கோட்டை மைதானத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் MGR. ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது.
ம்.
அதுதான் கடைசி கூட்டம்னு கூட சொல்லலாம். அதில் உடனே அங்கே பிரிஞ்சிட்டாங்க. அப்போ ஏதோ தகராறு வந்து அவங்களுக்குள்ள.
ம். ம்.
அப்போது தேர்தல் நிதி கொடுக்கறதுக்கு என்னை சிறுமி அற்புதமாக மேலே ஏற்றினாங்க, போம்மா அப்படின்னு. ரெண்டு ரூபா கொடுத்தேன் MGR அந்த காலத்தில்.
ம். ம்.
நீ என்ன பாப்பா படிக்கிற அப்படின்னு கேட்டார்.
கேட்டாரு.
நான் இது மாதிரி ஆறாவது படிக்கிறேன் அப்படின்னா. கூட இருக்கிறவர் என்ன சொன்னார், திமுக கூட்டங்களில் பேசும் பாப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்பா MGR என்ன சொன்னார், முதல்ல படிப்பை பாருமா, அதுக்கப்புறம் மேடைக்கு வரலாம், ம அரசியல் அப்புறம் வச்சுக்கோ, முதல்ல படிப்பு முடியினார்.
ம். ம்.
எனக்கு அது அப்படியே ஆழ் மனசில் படிஞ்சிச்சு. எனக்கு MGR னா ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்ன நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்னாம்மா, அ ஒரு மகனா, அ ஒரு அம்மாவா நீங்க வந்து உங்க மகனுக்கு வந்துட்டு எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்னா அது என்ன?
ஆ யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்ந்துட்டா போதும்னு. நம்ம யாருக்கும் தொல்லை இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம்னாவே நம்மளை சுற்றி எல்லாமே நல்லதே நடக்கும். பொற பிறந்துட்டோம், நாலு பேருக்கு பயனுள்ளவங்களாக இருந்துட்டு சாகிறதுல என்னமா இருக்குது. பயனே இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி சாகிறது வேஸ்ட் தானே. இந்த பிறவி அதுக்கு நான் பயன்படணும் இல்லை, அதுதான் என்னோட எண்ணம்.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.